மலை உச்சியில் அமர்ந்திருந்தார் கடவுள் வெறுங்கையோடு பார்க்க ஏதாவது கொண்டு போய் என்றார்கள் கிளம்பினேன் மலைத்து நின்றேன் மலை அடிவாரத்தில் ரொம்ப உயரம் போலவே மலையை சுற்றிலும் பல வழிகள் மேலே போவதற்கு அமைதியான வழி ஆழ்ந்த தியானத்தின் வழி சாஸ்திர வழி சம்பிரதாய வழி மந்திர வழி தந்திர வழி கட்டண வழி கடின வழி வழி பழைய வழி வழி இன்னும் இன்னும் கணக்கில் அடங்கா அடேயப்பா எத்தனை வழிகள் ஒவ்வொன்றிலும் ஒரு வழிகாட்டி கண்டு கொள்ளவில்லை சில வழிகாட்டிகள் என் வழியில் ஏற உனக்கு தகுதி இல்லை ஒதுக்கினர் சிலர் நான் கூட்டி போகிறேன் வா கட்டணம் தேவையில்லை என் வழியில் ஏறினால் போதும் எத்தனை பேர் என் வழியில் ஏறினர் என கணக்கு காட்ட வேண்டும் எனக்கு என கைப்பிடித்து இழுத்தனர் சிலர் மேலே ஏறும் சிரமம் உனக்கு வேண்டாம் உனக்கு பதில் நான் போகிறேன் கட்டணம் மட்டும் செலுத்து என கூறினர் சிலர் பார்க்கணும் அவ்வளவுதானே இங்கே இருந்து காட்டுகிறேன் பார் அது போதும் அதெல்லாம் நாங்க மட்டும் தான் ஏற முடியும் ஆணவ அதிகாரத்துடன் சிலர் அங்கே எல்லாம் உன்னால் போக முடியாது உன்னால் ஏறவும் முடியாது தூரம் அதிகம் திரும்பிப் போ அவரை என்னத்துக்கு பார்க்கணும் பார்த்து ஆக போறது என்ன அதைரியப்படுத்தினர் சிலர் உண்மையில் நீ பார்க்கும் தூரம் இல்லை ஏறினால் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும் அது ஒரு வழி பாதை ஒரு முறை ஏற ஆரம்பித்தால் திரும்ப முடியாது அப்படியே போக வேண்டியதுதான் பயமுறுத்தினர் சிலர் சாமியாவது பூதமாவது அது வெறும் கல் அங்கே ஒன்றும் இல்லை வெட்டி வேலை போய் பிழப்பை பார் பாதையை அடைத்து வைத்து பகுத்தறிவு பேசினர் சிலர் என்ன செய்வது ஏறுவதா திரும்பி போவதா குழம்பி நின்ற என்னிடம் கை நீட்டியது ஒரு பசித்த வயிறு கடவுளுக்கென்று கொண்டாந்ததை அந்த கையில் வைத்தேன் அவராசியா இரு வாழ்த்திய முகத்தினை பார்த்தேன் நன்றியுடன் என்னை நோக்கி அந்த பூச்சடைந்த கண்களிலிருந்து புன்னகைத்தார் கடவுள் இங்கென்ன செய்கிறீர் நான் இங்கேதானே இருக்கிறேன் அப்போ அங்கிருப்பது யார் மலை உச்சியை நோக்கி கை நீட்டினேன் இருக்கிறேன் எங்கேயும் அல்லவா நான் இங்கே என்னை காண முடியாதவர் அங்கே வருகிறார் ஆனால் திணறினேன் இது உமது உருவம் அல்லவே அதுவும் எனது உருவம் அல்லவே எனக்கென்று தனி உருவம் இல்லை நீ என்னை எளிதில் காண்கிறாயே அது நானாவே அப்படியென்றால் வாழ்த்திய கண்களில் உனக்கு தெரிபவமும் நானே வசித்த வயிற்றோடு கை நீட்டியவன் உணவளித்த உன் கண்களில் காண்பதும் எனையே தருபவனும் நானே பெறுபவனும் நானே நான் எங்கும் எதிலும் இருக்கிறேன் என் தரிசனம் பெற கண் தேவையில்லை மனதுதான் வேண்டும் அப்போ உன்னை பார்க்க மலையேற வேண்டாம் என்கிறாயா குழப்பத்துடன் கேட்டேன் தாராளமாக எரிவா அது உன் விருப்பம் அங்கும் நான் இருக்கிறேன் என்றேனே அங்கு வந்தாலும் என்னை பார்க்கலாம் கடவுளே விழித்தேன் எனக்கு புரியவில்லை புரிந்து கொள்வது அவ்வளவு கடினம் அல்ல உனக்காக மட்டுமே நீ வாழ்ந்தால் என்னை காண நீ சிரமப்பட்டு மலையேறி உச்சிக்கு வர வேண்டும் பிற உயிர்களுக்காகவும் வாழ்ந்தாய் என்றால் நீ இருக்கும் இடத்திலேயே என்னை காண்பாய் முன்னகைத்தார் கடவுள்